மீனாவுக்கு ஃபோன் வருது. ஏ மீனா உன் ஃபோன் அடிக்கிட்ட பாருன்னு சந்திரா சொல்ல மீனா ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. பாட்டி கால் பண்ணுறாங்க. அம்மா பாட்டி பண்ணுறாங்க, நான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு மீனா பாட்டியுடைய ஃபோனை எடுத்துக்கிட்டு தனியாக போகிறாங்க. சொல்லுங்க பாட்டி எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிங்க பேசும்போது, நான் நல்லா இருக்கேன் மீனா, நீ எப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்க, நான் நல்லா இருக்கேன் பாட்டி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க பாட்டி ஏதாவது விஷயமான்னு சொல்லி கேட்க, என்ன நீ ஃபோன் பண்ண உடனே ஏதாவது விஷயமான்னு கேட்குற, அண்ணாமலைங்க அவன்கிட்ட ஃபோனை கொடு, அவன் இங்கேருந்து போனவன் தான், நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றான், அவனும் அடிக்க மாட்றான், அதான் உனக்கு அடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முத்து பைய கூட ஃபோனை எடுக்க மாட்டான்னு சொல்ல, அவர் சவாரிக்கில போயிருப்பாரு அப்படின்னு சொல்ல, என்ன போயிருப்பான்னு சொல்கிற, ஏன் நீ அவன் கூட இல்லை என்ன அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே மீனாவும், இல்லை பாட்டி நான் அம்மா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு அம்மா வீட்டில் போய் இருக்கேன்னு சொல்கிறேன், ஏதாவது சண்டையா, முத்து ஏதாவது சொன்னானா அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை பாட்டி, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி மீனா தயங்கியபடி பேசுறது எங்கள் பாட்டிக்கு புரிஞ்சிருது. சரிம்மா உடம்ப பார்த்துக்கோ, சீக்கிரமாக வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. திரும்பவும் அண்ணாமலை எங்கள் பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டே அண்ணாமலை என்னடா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் ஃபோனு வந்ததே பார்க்கலன்னு சொல்ல, ஆமாம் நீ என்னைக்கு தான் கவனிச்சேன்னு சொல்லி நான் திட்டுறாங்க. ஆமாம் என்னம்மா என்னாச்சு என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, ஆமாம் மீனா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை முத்து விஷயத்த சொல்லியிருப்பானோ அப்படின்னு நினச்சிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, மீனாவுக்கும் முத்துவுக்கும் எந்த சண்டையும் இல்லை, சின்ன பிரச்சனை தான், அதான் மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா அண்ணாமலை அந்த வீட்டுக்கு பெரிய மனுஷனா நீயும் விஜயாவும் இருக்கீங்க, ஒரு பொண்ணு வீட்டிலேருந்து கோச்சிட்டு போயிருக்கான், அவளை போய் கூட்டிட்டு வரதா இல்லையா அப்படின்னு அங்கா பாட்டி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் போகலான்னு தான் நினச்சேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, ஆமாம் அந்த முத்து பையங்கன்னு சொல்லும்போது எந்தாடா பாட்டி பேசுகிறாங்கன்னு சொல்லி இங்கே முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க பாட்டியும். முத்துவும் ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்லுங்க, ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, மீனா எவ்வளோ நல்ல பொண்ணு, உனக்கு அவள் மனைவியாக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், அவன் மனசு நோகிற மாதிரி ஏன்டா நடந்துக்கிறேன், அவளை எதுக்குடா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ பாட்டி நான் எதுவுமே சொல்லலை, எதுக்காக அவ இப்போ கோச்சிட்டு போயிருக்கான்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, ஆமாண்டா ஆனால் உன்னா நான் காரணம் மட்டும் நல்லா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே அந்த விஜயா அவகிட்ட கொடுன்னு சொல்ல, இந்தாங்க பாட்டி பேசணுமான்னு சொல்லி உடனே விஜயா கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க முத்துவும். விஜயாவும் ஃபோனை வாங்குறாங்க. சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லுங்க, போய் மருமகளை கூட்டிட்டு வரணும்னு கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல, ஐயோ அத்தை அவளை போய் நான் எப்படி கூட்டிட்டு வர முடியும், அவளை போய் இந்த முத்து தான் கூட்டிட்டு வர முடியும்னு சொல்றாங்க விஜயாவும். ஆனா நீ ஒரு காரணத்தை ரெடியாக தான் வச்சிருக்க விஜயா, அவன் இந்த வீட்டில் இருந்த வரையும் மருமகளாவே நடத்த மாட்ற, ஆமா வீட்டு வேலைகள்லாம் யார் பாக்குறது, எனக்கு தெரிஞ்ச மீனா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அங்கே இருக்கிறதே சரின்னு தான் தோணுது, அவன் உடம்பாச்சும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணாமலைகிட்ட ஃபோனை கொடுக்க சொல்றாங்க. சரி அண்ணாமலை உடம்ப பார்த்துக்க, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலான்னு தான் ஃபோன் பண்ணேன், அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லணும்னு தான் நினைச்சேன், சரி ஒரு விஷயமா நான் பேசிட்டு அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணேன்னு சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. அம்மா ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னாங்க, ஆனால் கொஞ்சம் லேட்டாக ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதும், என்ன எல்லாம் அந்த மீனாவுக்காக ஏதாவது யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி போய் குடும்பமாக சேர்ந்து கூட்டிகிட்டு வாங்க, இல்லைன்னா நான் வரேன்னு சொல்லுவாங்க, இதுதான் நடக்கும் அப்படின்னு விஜயா மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க. பாட்டி ஏதாவது பண்ணிட போகிறாங்கன்னு இங்கே ஒரு பக்கம் ரோஹிணிக்கு பயமும் இருக்குது. பாட்டிக்கு மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அவங்களால இங்கே கிளம்பி உட்காந்து அந்த குடும்பத்தை பற்றி யோசனையிலையும் அவன் ஏன் அப்படி பண்ணனான், அவன் ஏன் அப்படி சிரிச்சான்ற மாதிரியான யோசனை தான் அதிகமாக போயிட்டுருக்கு. அவன் சொன்னது போல் இங்கே குடும்பத்தில் பிரச்சனை வந்துட்டே இருக்கேன், மீனாவும் அங்கே வீட்டில் இல்லை, மீனாவை பார்த்து அவன் பேசினது எதுவும் சரியில்லை அப்படின்னு அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க அண்ணத்துக்கிட்ட. நானும் அதே தான் சொல்லணும்னு நினச்சேன் நாச்சி அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியா பாட்டிக்கிட்ட அவங்களும் சொல்கிறாங்க. சீக்கிரமே ஏதாச்சும் ஒன்று பண்ணி இந்த குடும்பத்தில் இருக்க பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்ல, திரும்பவும் குலதெய்வ கோவிலுக்கு அவங்க எல்லாருமே கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, திரும்ப குலதெய்வ கோவிலுக்கு கூப்பிட்டா வருவாங்களா, பார்க்கலாம் யோசிப்போம் அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் யோசனையாகவே இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் ரோஹிணி வீட்டில் எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் விஜயா கூப்பிட்டு எங்கள் ரோஹிணிகிட்ட சொல்கிறாங்க, ரோஹிணி என்ன இருந்தாலும் நீ கிச்சனில் நின்று கஷ்டப்பட வேணாமா, வீட்டில் வேலைக்காரி யாராவது போடலாம் அப்படின்னு சொல்லும்போதும் அப்போ ஸ்ருதி கோபமா, ஏன் ஆண்டி அப்போ மீனா கஷ்டப்பட்டா உங்களுக்கு சந்தோஷமா, மீனா இருக்க வரையும் இந்த வீட்டுக்கு வேலைக்காரியே வேண்டான்னு சொன்னீங்க, இப்போ ரோஹிணி போய் கிச்சனில் சமைக்கிறத பார்த்ததும் வேலைக்காரி கொண்டு வந்து சமைக்கலான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே முத்து சொல்றாங்க, அப்படி இல்லை பழகுறலு, மீனா சமைச்சா சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ரோஹிணி சமைச்சதை வாயிலே வைக்க முடியல, அதான் அம்மாவுக்கு நாக்கு செத்து போச்சு, கடையிலையும் சாப்பிட்டா உடம்புக்கு கேடாயிடும்ல, அதுக்கு தான் வீட்டில் ஆள் வச்சு சமைக்கலான்னு நாசுக்கா சொல்றாங்க, இது கூட புரியலையா அப்படின்னு சொல்லி பலகுரல் கிட்ட எங்க முத்து நக்கலா பேச பலகுரலும் சிரிக்கிறாங்க, ரவியும் சிரிக்கிறாங்க, அண்ணாமலையும் சிரிக்கிறாங்க. ஆனா ரோஹிணிக்கு ரொம்ப அவமானமா போயிடுது. சாச்சா நான் அதுக்காக சொல்லலமா, இவன் ஏதோ சொல்லிட்டு போறான், நீ ஏதோ நினைச்சுக்காத அப்படின்னு இங்க சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க ரோஹிணிய. அதே நேரத்துல மனோஜும் இங்க பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல தான் அதே போல மனோஜ் இங்கே பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல தான் எங்கள் பாட்டி ஃபோன் பண்றாங்க. இதோ உங்க அம்மாவே ஃபோன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆ அண்ணாமலை ஃபோன் அட்டன் பண்றாங்க. ஆ சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா அண்ணாமலை இப்போதான் நான் சோ ஜோசியர்கிட்ட நாள் பார்த்தேன், எதுக்குமான்னு சொல்லி கேட்க, என்னடா உங்கள் அப்பாவுக்கு தவசம் கொடுக்கணும், நீ ஊருக்கு வந்தால் தானே இதெல்லாம் பண்ண முடியும்னு சொல்ல, என்னம்மா இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ பண்ணணும்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, நம்ம குடும்ப ஜோசியரை பார்த்தேன், அவங்க தான் நம்ம குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் சரியாகணும்னா செத்து போனவங்களுக்கு வருஷம் வருஷம் தவசம் கொடுக்கணும், ஆனால் அது நீங்கள் இதை செய்ய மறந்துட்டீங்கன்னு சொன்னார். அது உண்மைதானப்பா, நீயும் ரயில்வேல வேலை பார்த்ததுனால உன்னை அடிக்கடி கூப்பிட்டு கொடுக்க முடியலை, அதான் அதை அப்படியே விட்டு போச்சு, உங்கள் அப்பாவுக்கு தவசம் கொடுத்தா குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் சரியாயிடும்னு சொன்னார், எனக்காக நீ வா அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே கூட்டிகிட்டு வரணுமாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அண்ணாமலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாங்கள் நாளைக்கே வந்துடுறோன்னு எங்கள் அண்ணாமலை வீட்டில் அங்கே பாட்டிகிட்ட சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. என்னங்க என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, எங்கள் அப்பாவுக்கு தவசம் கொடுக்கணுமா, அதுக்காக தான் அம்மா ஊருக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்ல, அன்னைக்கு கோவிலுக்கு வந்தப்பவே கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்ல, இல்லை நம்ம குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குன்னு அம்மா நம்புறாங்க, ஜோசியரை பார்த்துருக்காங்க, அவர் சொன்னதுனால கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்ல, ஆமா இதுக்காகலாமா அங்கே போக முடியும் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ ஜோசியர் சாமியார்னு எல்லாரையும் நம்புவீங்க, பெத்த பையனு கூட பார்க்காம கொண்டு போய் ஏழு வருஷம் எட்டு வருஷம்னு தனியாக பாட்டி வீட்டில் விடுவீங்க. அப்புறம் பாம்பு வீட்டுக்குள்ளே வந்துட்டுன்னா அதுக்கே ஏதாவது காரணம் சொல்லி இங்கேருந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவீங்க. அதே பாட்டி சொன்னால் உங்களுக்கு விளையாட்டா தெரியுதானே விஜயாவை கேள்வி கேட்குறாங்க. விஜயாவுக்கு பதில் பேச முடியல, அப்படியே வாயடைச்சு நிற்க நாளைக்கு எல்லாரும் போகிறோன்னு அண்ணாமலை உறுதியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி பாட்டிக்காக தானே நம்ம போகலான்னு எங்கள் ஸ்ருதியும் முடிவெடுத்துறாங்க. ஆனால் மீனா அப்படின்ற மாதிரி சொல்லி யோசிக்கும் போது மீனாவுக்கு நான் சொல்லிக்கிறேன்னு அம்மா சொல்லிட்டாங்கன்னா அண்ணாமலை சொல்லிடுறாங்க. மீனாவுக்கும் ஃபோன் பண்ணி பாட்டி விஷயத்த சொல்ல, சரிங்க பாட்டி நான் வந்துடுறேன்னு எங்கள் மீனாவும் சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் எல்லாருமே கிளம்பிட்டு அங்கே பாட்டி ஊரில் இருக்க கோவிலுக்கு அதே இடத்துக்கு போகிறாங்க. பாட்டி எல்லாரும் வருகைக்காகவும் காத்திருக்கவும் செய்கிறாங்க. இதே கோவிலில் இதே இடத்துல தான் மீனாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சுது. திரும்ப இதே கோவிலுக்கு அந்த கடவுள் நம்மளை வரவழைச்சிருக்கானே, இது என்ன சோதனையோ நினைச்சு ரோஹிணி நின்றுட்டு இருக்க, என்னம்மா என்ன யோசிக்கிறேன், இங்கே நம்ம தங்க போகிறதெல்லாம் இல்லை, தவசம் முடிஞ்ச கையோட நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம், ஷோரூமை பற்றி யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி விஜயா மனோஜை ரோஹிணியை பார்த்து கேட்க, மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே ஆமாம் அப்படின்ற மாதிரி தலையாட்டுறாங்க. எல்லாருமே வேலையை விட்டுட்டு தான் வந்திருக்கோம், பாட்டிக்காக இந்த கொஞ்ச நேரம் கூட உங்களால் ஒதுக்க முடியாதுன்னு ஸ்ருதி பார்த்து கேள்வி கேட்க, இந்த பணக்கார பைத்தியம் வேற நம்மளை எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே இருக்குன்னு அங்கே நிற்கிற மனோஜ் மனசுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டு கோவத்தோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே வந்துட்டு ரோஹிணி, மனோஜ், அப்புறம் முத்து, மீனா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்காம நிற்க இதை பாட்டி பார்த்துட்டு, டேய் நம்ம பேத்தி அதுவும் பொண்டாட்டி அவகிட்ட போய் பேசுறதுல உனக்கு என்னடா ஈகோ வேண்டி கிடக்குன்னு சொல்லிங்க திட்டுறாங்க. அதுக்கு இல்லை பாட்டி, நான் தப்பே பண்ணாதப்ப என்கிட்ட கோச்சிட்டு வீட்டை விட்டு போனா அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி தப்பு எல்லார் மேலேயும் இருக்கு, அதை ஒத்துக்க தான் மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணியை தான் ஜாலியாக வச்சு பேசிக்கிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. சரி சரி இங்கேயும் வந்து பிரச்சனை வேண்டாம், எல்லா பிரச்சனையும் சீக்கிரமா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியும் வந்துட்டு தவசத்துக்காக அங்கே உட்காந்துருக்காங்க. அண்ணாமலை பாட்டி நின்றுட்டு இருக்காங்க, கூட பக்கத்தில் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஆமாம் இங்கே யாரு தவசம் கொடுக்க போறதுன்னு சொல்லி கேட்க, இதோ இவன் தான் என் பையன், பேரு அண்ணாமலைன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலையுடைய பசங்க எல்லாரும் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்னா பல வருஷம் கழிச்சு இந்த இந்த தவசத்தை கொடுக்குறீங்க, அவங்களும் கூட உட்காந்தா நல்லா இருக்கும், அதுக்காக தான் சொன்னேன்னு சொல்லும்போது மூணு பேருமே வந்து உட்கார்றாங்க. மூணு பேருக்கும் பசங்க யாராவது இருக்காங்களான்னு சொல்ல இன்னும் இல்லைன்னு சொல்றாங்க. உடனே அதுக்கு அந்த ஐயரும் சீக்கிரமாவே நல்லது, உங்க வீட்டில் நல்லபடியா நடக்கும், இது மட்டும் நல்லபடியா முடிஞ்சிட்டுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே இங்க பண்ணிட்டு இருக்கும்போது வந்து உட்காந்துருக்க ஐயர் யாருன்னு அப்ப ரோஹிணி கவனிக்கல. ரோஹிணியை வந்துட்டு அவர் அப்பதான் பார்க்கவும் செய்றாங்க. இங்க வாமா ரோஹிணி, இங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கூப்பிடுறாங்க. ரோஹிணி வந்துட்டு அங்க பக்கத்துல போக கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமான்னு சொல்றாங்க இங்க ரோஹிணி கிட்ட. சரிங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி குடத்தை எடுக்க கீழே குனிறாங்க. அப்பதான் அங்க உட்காந்துருக்க ஐயர் இங்க ரோஹிணியை பாக்குறாங்க. என்னம்மா நீ இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் ஐயரே உங்களுக்கு இந்த பொண்ணை இருக்குன்னே தெரியுமான்னு சொல்லும்போது எடுத்த குடத்தை அப்படியே கீழே போட்டுட்டு ஷாக்காய் நிற்க, என்னாச்சு அப்படின்னு எங்க ரோஹிணி பக்கத்துல ஓடி வராங்க விஜயாவும். ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்ல, என்னம்மா உங்க வீட்டுல பசங்க யாரும் இல்லைன்னு சொன்னீங்க, ஆனா உங்க வீட்டு இந்த பொண்ணுக்கு தான் ஒரு பையன் இருக்கானே அப்படின்னு ஐயர் எல்லாத்தையுமே சொல்றாரு. என்ன சொல்றீங்க, இன்னும் எங்க பையன் யாருக்குமே எந்த குழந்தையும் பிறக்கல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இதே இடத்துலதான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தீபாவளி சமயத்துல இங்கே ஒருத்தருக்கு திதி கொடுத்தாங்க. இந்த பொண்ணு கூட அவங்க அம்மாவும் இந்த இந்த பொண்ணோட பையனும் கூட இங்கேதான் இருந்தாங்க. எனக்கு நல்லா தெரியும், அவ்வளோ சீக்கிரத்துல என்னால மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இங்க முத்துவும் எப்படி சொல்றீங்க, ஏன் இப்படி சீக்கிரம் மறக்க முடியாதுன்னு சொல்றீங்கன்னு சொல்லி கேட்க, வரவங்க எல்லாரும் அதிகமா இங்க ஆ ஆம்பளைங்களா தான் இருப்பாங்க, ஏன்னா அவங்க தான் வந்து தவசம் கொடுப்பாங்க. என்கிட்ட யாரும் பொண்ணுங்க வந்து தவசம் கொடுத்ததில்ல. தான் அப்பாவுக்காக இந்த பொண்ணு அந்த பையனை கூட்டிட்டு வந்து எங்க தவசம் கொடுத்ததை நான் பார்த்தனே, அப்படி இருக்கப்போ என்னால எப்படி அதை மறக்க முடியும்? இதே இடத்துல அவங்க அப்பாவுக்கு தவசம் கொடுத்தது இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்றாங்க. மீனா இதை கேட்டு ஷாக்காய் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஐயர் இந்த விஷயத்த முத்துக்கிட்டையும் அங்க இருக்க அண்ணாமலையிலேருந்து எல்லார்கிட்டையுமே உடைக்கவும் செய்ய, தவசம் முடிச்ச கையோட எழுந்து நிற்கிற அண்ணாமலை, மனோஜ், ரவி, முத்துன்னு எல்லாமே ரோஹிணியை பார்க்க, ரோஹிணி பக்கத்துல வர அந்த ஐயரும் சரிங்கம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் பேசிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. கோவிலுக்கு வந்தா தெரிய வராத உண்மை ஒரு தெரிய வரும்னு அன்னைக்கு நான் அன்னைக்கு நான் சொன்னேன். ஆனா அது அன்னைக்கு யாருக்கோ தெரிய வந்திருக்கு. ஆனா ஆனா அன்னைக்கு நடக்காதது இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு முத்து சொல்றாங்க. என்னடா முத்து சொல்றேன்னு சொல்லி கேட்க, நான் தான் சொல்லிட்டே இருந்தல்லப்பா, கோவிலுக்கு போனா ஏதாவது ஒரு விஷயம் வெளியே வரும்னு எனக்கு தோணிட்டே இருந்ததுன்னு சொன்னலப்பா, அது இந்த பார்லர் அம்மா பத்தின விஷயம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பார்லர் அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பையனும் இருக்கான். அந்த பையனை கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா கூட இந்த இடத்துக்கு அவங்க அப்பாவுக்கு தவசம் கொடுக்க வந்திருக்கு. அப்போ அதுதான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க எங்க முத்துவும். என்ன நீ வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அவரே வயசானவர், ஞாபக மறதியில ஏதோ உளறிட்டு போறான்னா நீயும் அவர் சொன்னதை உண்மை நினைச்சு இங்க இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கன்னு அங்க விஜயா முத்தை பார்த்து கத்துறாங்க. முத்து வந்துட்டு உடனே விஜயா கிட்ட சொல்றாங்க, எது சரி எது தப்புன்னு இங்க விவாதிக்கிற நேரம் நம்ம கிட்ட இல்ல. ஆனா அவர் சொல்லிட்டு போறது இந்த பொண்ணுதான்னு உறுதியா நம்பி பேசிட்டு போறதை பார்க்கும்போது அது பார்லர் அம்மாவை தான் இருக்கும்னு எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்ல, வந்த இடத்துல எதுக்குடா முத்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு அவர் ஏதோ தெரியாம தான் பேசிட்டு போறாருன்னு அண்ணாமலையும் அதை சாதாரணமா தான் எடுத்துக்கிறாங்க. அங்கிள் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அங்கிள் அப்படின்னு இங்க ரோஹிணியை சொல்ல, ஆனா முத்துவுக்கு இருக்க சந்தேகம் கொஞ்சம் கூட குறையல. பாட்டியிலேருந்து எல்லாருமே எங்க ரோஹிணியை தான் ஒரு சந்தேகத்தோட பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே முத்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஃபோன் பண்றாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களும் இந்த இடத்துக்கு வர, இப்ப எதுக்குடா இவனுங்களை இங்க வரவழைச்சு அப்படின்னு அங்க விஜயா சொல்ல, கொஞ்சம் கத்தாம அமைதியா இருக்கீங்களா அப்படின்னு முத்து அவங்கள பார்த்து ஒரே வார்த்தையில இங்க வாயை அடைச்சிட்டு அதுக்கப்புறமா முத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த கோவில் நிர்வாகம் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதனால அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு அங்க இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணி இங்க கொண்டு வர சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த கோவில்லேருந்து, அதாவது அந்த தீபாவளி அன்னைக்கு நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி இங்கேருந்து இந்த ஐயரோட இவங்க யார் வந்துட்டு தவசம் கொடுத்துட்டு கிளம்புனாங்க அப்படின்றத பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்துவும் ஒரு அம்மாவும் பையனும் வந்ததா தானே சொன்னாங்க, அப்படி யாராவது இங்கே வந்திருக்காங்களா, அப்படி யாராவது இந்த ரோஹிணி சந்தேகப்படுற மாதிரி யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருந்துச்சான்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க ஃபுட்டேஜ்லாம் கொண்டு வந்து கொடுக்கவும் செய்ய முத்து அதை வந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. மீனா வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கவும் செய்கிறாங்க. முத்து அதை பார்த்தவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அதில் வந்துட்டு ரோஹிணி அவங்க அம்மா கூட மகேஸ்வரி கூட இன்னும் ரெண்டு பேர் கூட பேசிக்கிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. ஆனால் அதில் சரியாக வீடியோ வந்துட்டு கிளியராக தெரியாமலே இருக்கு. என்னடா இது ஒன்றுமே தெரிய மாட்டேதே அப்படின்னு சொல்ல இன்னொரு ஃபுட்டேஜ் இருக்கும் பாரு, அதை கொஞ்சம் பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி அதை தான் திருப்பி வந்துட்டு பார்க்கவும் செய்கிறாங்க எங்கள் முத்துவும். அதில் வந்துட்டு எங்கள் ஐயர் கூட ரோஹிணி அவங்க அம்மா அப்புறம் அங்கே அந்த கிருஷ்ணு எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தது எல்லாமே தெளிவாக ரெக்கார்டாக இருக்கு. ஏன்னா அந்த குளத்தங்கரைக்கு பக்கத்தில் இவங்க வந்ததுக்கு பிறகு பின்னாடியே ரோஹிணி தான் ஓடி வந்திருக்காங்க. ஐயர் சொன்னது எல்லாமே உண்மைன்றது முழுசா தெரிஞ்சுக்கிறாங்க முத்து. வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் அவர் சொல்லிட்டு போனது உண்மைதான். அன்னைக்கு இந்த குளத்தங்கரை பக்கம் வந்து எங்க திதி கொடுக்கறதுக்காக வந்தது இதோ இந்த ரோஹிணி தான் அப்படின்னு சொல்ல, அப்படி பார்த்தா இதே வீடியோவில் மீனாவும் தானே வந்து நிற்கிறா, ஏன் அவளும் அந்த விஷயத்துல வந்துட்டு இருந்திருக்க கூடாதான்னு சொல்ல, யாரு பார்த்து தப்பா பேசுறீங்கன்னு எங்க மீன் முத்து வந்துட்டு கோவப்படுறாங்க. ஏண்டா உன் பொண்டாட்டியே சொன்னா மட்டும் உனக்கு கோவம் வருது, ரோஹிணியை சொன்னா அப்ப எங்களுக்கு யாருக்கும் கோவம் வராதான்னு அங்க நிக்கிற மனோஜ் கேள்வி கேட்கறாங்க. மீனா தான் இங்கே வந்திருக்கணும், அந்த மீனா தான் கிருஷிக்கு அம்மாவை கூட இருக்கணும், ஏன் கிருஷிக்கு அம்மா ரோஹிணியா தான் இருக்கணுமா? அந்த இடத்துக்கு மீனா வந்திருக்கா, மீனா வந்துட்டு கிருஷோட வந்து உட்காந்து இங்கே திதி கொடுக்கறத, அதான் அந்த தவசம் கொடுக்கறத இங்கே ரோஹிணி பார்த்துருக்கா. அந்த பயத்தினால தான் இவ அப்படியே இருந்திருக்கா, இந்த பயத்தினால தான் வீட்டை விட்டு வெளியே போகவும் செஞ்சிருக்கா அப்படின்னு மனோஜ் ஒன்று விடாம சொல்ல, இங்கே மனோஜ் இப்போதான் கரெக்டாக பேசியிருக்கான்னு விஜயா ரொம்ப சந்தோஷமா, இவ மேலே எனக்கு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது, இப்போ அது உறுதியாயிடுச்சு, இவ தான் ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருந்துகிட்டு உன்னையும் நம்ம குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்கா, என்னங்க ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு விஜயா வந்து அண்ணாமலை கிட்ட சத்தம் போடுறாங்க. போதும் நிறுத்துறீங்களா, நீங்க வேகமா சத்தம் போடுற. எங்க மீனா வந்துட்டு பக்கத்துல வராங்க. பாட்டிலேருந்து எல்லாருமே நிக்கிறாங்க. பாட்டி வந்துட்டு ஒரு பிரச்சனைக்கு முடிவு தெரிஞ்சிராதான்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுறீங்க? ஒரு சின்ன பொய்யா இருந்தாலும் அதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவ தான் நான். யார்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, திருடக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு ஒவ்வொரு இடத்துலையும் அப்பா பார்த்து சொல்லி எங்களை வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு பொய்யை வாழ்க்கையில நான் இன்னைக்கு இல்லை என்னைக்குமே நான் செய்ய மாட்டேன், இந்த தப்பு ஒருபோதும் பண்ண மாட்டேன். அன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்தப்போ ரோஹிணி அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்கறத பார்த்து, கூட அவங்க அம்மா பையன் கிருஷ் எல்லாரும் இருந்ததை பார்த்தேன். அப்படி இந்த விஷயத்த வீட்டுல சொல்லுவேன்னு சொல்லும்போது நீங்க சொன்னீங்கன்னா நானும் கிருஷி இதே இடத்துல உயிரை விட்டுருவோன்னு சொல்லி என்னை மிரட்டினாங்க. ஏன் வீட்டுல இருந்தப்ப கூட கத்தியை வச்சு காட்டி மிரட்டினாங்க. அதனால்தான் வீட்லேயும் சொல்ல முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல, ஒரு பொய்யை உங்ககிட்ட மறைக்கவும் முடியல. அதனால்தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போனேன். பண்ண தப்பு எல்லாம் இங்க ரோஹிணி தண்டனை, இங்க தப்பே பண்ணாத எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு கேவலமான வார்த்தைகளை சொல்லி அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மீனா என்ன மீனா சொல்றேன்னு சொல்லி கேட்க, ஆமாங்க நான் இதுக்காக மட்டும்தாங்க அந்த வீட்ல இருந்து வெளியே போனேன். உங்க மேல கோவப்பட்டு போறதுக்கு நீங்க என்னங்க தப்பு பண்ணீங்க? இப்ப வரைக்கும் அதுவும் ஒரு குற்ற உணர்ச்சியில நான் எங்க குற்ற உணர்ச்சியில ஒவ்வொரு நாளும் நின்றுகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இந்த நாளை எப்படி போகும்னு நினைச்சு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த உண்மை எப்படி வெளியே வரும், எப்படி சொல்றதுன்னு தெரியாம நான் தயங்கி போய் நின்றுகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தெரியுதா நாமள நான் எதுக்காக இந்த கோவிலுக்கு கூப்பிட்டேன்னு அப்படின்னு சொல்ல, அம்மா அப்ப இந்த விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு சொல்லி கேட்க, இல்லடா இந்த விஷயம் தெரியாது, ஆனா நம்ம குடும்பத்துல ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அதுக்காக மட்டும்தான் நான் இப்போ எங்க எல்லாரையும் கோவிலுக்கு கூப்பிட்டேன். குலதெய்வ கோவிலுக்கு வந்தா பிரச்சனை சரியாகும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு, இதே இடத்துல இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சே ஆகணும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அண்ணாமலையும் அப்படியே நின்றுட்டு இருக்க, இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷியா இவ ஏகப்பட்ட தப்பை இந்த விஜயா பண்ணிருக்கா. இந்த தப்புக்கெல்லாம் இங்க தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறது இங்க மனோஜ். இந்த மனோஜ் வாழ்க்கையை சரி பண்ண போற நம்ம என்ன பண்ண போறோம், இதுல என்ன முடிவெடுக்க போறோம் அண்ணாமலை அப்படின்னு எங்க பாட்டி கேக்குறாங்க. எவ்வளவு திமிரு இருந்தா எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருப்ப. ஒரு நாளும் உன்ன மாதிரி இப்படிப்பட்ட பொண்ணை என் வாழ்க்கையில நான் சந்திச்சதே கிடையாதுன்னு பாட்டியும் அடிக்கிறாங்க. அதே இடத்துல விஜயா அப்படியே உடஞ்சு நிக்க, எல்லாமே உன்னாலதான் விஜயா, முத்துவனை சரியா வளர்க்கல அப்படி இப்படின்னு சொன்ன, நீ தான் சரியாவே இல்லை. முதல்ல இந்த குடும்பம் உன்னாலதான் கெட்டு போயிட்டு இருக்கு. மனோஜை சரியா வளர்க்கல, எப்படி நடந்துக்கணும்னு அவனுக்கு சொல்லி கொடுக்கல, எல்லா இடத்துலயும் அவனை நீ உன் பக்கமாவே வச்சுக்கணுன்றதுக்காக எல்லாத்தையும் தப்பாவே தான் பண்ணிக்கிட்டு இருக்க விஜயா இப்ப வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பாட்டி திட்டுறாங்க. அண்ணாமலை என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பக்கத்துல போயிட்டு எங்க விஜயா அழுக, இனி உனக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாது, பசங்களுக்காக வேணும்னா நம்ம ஒரே வீட்டுல வாழலாம், ஆனா எந்த காரணத்தை கொண்டு இனி உனக்கும் எனக்கும் ஆன இருக்கிற உறவு இன்னையோட இதே இடத்துல முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட மனோஜ் அப்படியே நொறுங்கி போறாங்க. பாத்தியா இன்னைக்கு நீ பண்ண தப்பால எங்க அம்மாவும் அப்பாவும் எப்படி பிரிஞ்சுட்டாங்க பாத்தியான்னு சொல்லி அங்க முத்து மனோஜ் வந்துட்டு சத்தம் போட முத்து பாக்குறாங்க. நீ உன்னால நீ தண்டனை அனுபவிக்கிறது பார்த்தாம எங்க வீட்டுல இருக்கவங்களும் தண்டனை அனுபவிக்கணுமா, இதே இடத்துல இவளை தலை முழுகிட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு அங்க நிக்கிற முத்துவும் சொல்றாங்க. மனோஜ் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த குளத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வந்து அதை தலையில எடுத்து ஊத்தி, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, உனக்கும் எனக்குமான இந்த நிமிஷம் இதோட எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி என்னை தேடி நீ என்னைக்குமே அந்த வீட்டு பக்கம் வந்துடவே வந்துடாதன்னு சொல்றாங்க. மனோஜ் அவசரப்பட்டு எடுக்கிற முடிவாலதான் உன் வாழ்க்கை இப்படி போச்சு, திரும்பவும் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்ல, இல்ல பாட்டி என்னால இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இவளோட என்னால வாழ முடியாது, அப்படிப்பட்ட வாழ்க்கையும் எனக்கு இனி ஒருபோதும் வேண்டாம். இந்த கோவிலுக்கு வந்து உண்மை எல்லாருக்கும் தெரியணும்னு ஒரு விதி இருந்திருக்கு, இன்னைக்கு தெரிஞ்சிடுச்சு, தெரிஞ்சு இவளை ஏத்துக்கிட்டேனா அப்பதான் நான் இன்னும் கேவலமான ஒரு முட்டாளா இருப்பேன். ஏற்கனவே அந்த வீட்டுல எனக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்குது, இப்ப இவளையும் நான் ஏத்துக்கிட்டு அந்த வீட்டுல வாழ போனேன்னா இன்னும் நல்ல மதிப்பு மரியாதையோட அந்த வீட்டுல நான் வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. டேய் இப்போ உன் அடுத்தவங்களும் காரணம் காட்டி நீ வாழ்ந்துகிட்டு இருக்காத, உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய், என்னையவோ இல்ல ரவியையோ காரணம் காட்டி உன் வாழ்க்கையில நீயே மண்ணள்ளி போட்டுக்காத அப்படின்னு முத்து சொல்றாங்க. அப்பதான் மீனாவும் சொல்றாங்க, ஏங்க உங்க புருஷனுக்காக நீங்க உங்க வாழ்க்கையும் உங்க பையனையும் உங்க அம்மாவையும் விட்டுட்டு வந்தீங்க, ஆனா இப்ப அவரு இந்த குடும்பத்துக்காக உங்களை தூக்கி எறியவும் தயாரா தான் இருக்காரு. எவ்வளவு பொய், எவ்வளவு பித்தலாட்டம், இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க செய்யணுமா? இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அவசியமா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருந்தா இப்ப மாதிரி இந்த மாதிரியான பிரச்சனைகள் யாருக்குமே வராம இருந்திருக்குமே அப்படின்னு சொல்ல ரோஹிணி அழுது புலம்பி உட்கார்ந்துருக்காங்க. அங்க நிக்கிற மனோஜும் விஜயாவை கூட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக அண்ணாமலை முத்துன்னு எல்லார் காலையும் விழுகிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் நகர்ந்து போக போக மீனா மட்டும் நிக்கிறாங்க, மீனா முத்தும் நிக்கிறாங்க. அப்போ ரோஹிணி கிளம்பி, மன்னிச்சிருங்க, நீ எப்படியாவது அந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது, நிறுத்துங்க ரோஹிணி, இப்பவும் உங்களை பத்தி மட்டுமே தான் யோசிக்கிறீங்களே, இனிமே கிருஷிக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்குங்க, கிரிஷ் கூட நேரத்தை செலவிடுங்க, கிரிஷ் கூட இருங்க ரோஹிணி. அவன் அதிகம் ஆசைப்படுறது அம்மா கூட இருக்கணும்னு. ஆனா அவனோட அன்பை நீங்க ஏளனமா பாக்குறீங்களே, அன்பே இல்லாத ஒருத்தரை உங்க கணவரா நீங்க ஏத்துக்கிட்டீங்க. ஆனா பெத்த மகன் உங்க மேல அன்பு செலுத்தும் போது அதை ஏத்துக்க நீங்க தயாராவே இல்லைல, கொஞ்சமாவது அவன் கூட இருங்க ரோஹிணி அப்படின்னு சொல்றாங்க எங்க மீனாவும். நீ என்ன சொன்னாலும் இந்த பார்லர் அம்மாவுக்கு புத்தி வர போறதுல இந்த பொய் மட்டும்தான் இருக்கா இல்ல என்னென்ன பொய் மறைச்சு வச்சிருக்குன்னு தெரியல. தெரிஞ்சது இது வரைக்கும் தானே, இன்னும் என்னென்ன இருக்கோ தெரியலையே, வா போகலாம், இன்னும் அடுத்தடுத்து தெரிய வரும்போது வரும் அப்படின்னு முத்து வந்துட்டு மீனாவை கூட்டிட்டு கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் தியாகி எல்லாம் பட்டம் வாங்க வேண்டியதில்ல மீனா, இவ்வளோ தியாகியா இருக்கணும்ன்ற அவசியமும் இல்லை. அவங்க அந்த பார்லர் அம்மா பத்தி உண்மை தெரிஞ்சப்பே நீ வீட்டுல சொல்லியிருந்திருக்கலாம். இப்ப பாத்தியா அந்த விஷயம் எப்படியெல்லாம் தெரிய வந்திருக்குன்னு சொல்ல, எல்லாம் நன்மைக்கேன்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியதான் அப்படின்னு அங்க முத்துவும் சொல்லிட்டு போறாங்க. ரவி ஸ்ருதின்னு யாராலையும் இதை ஏத்துக்க முடியலனாலும் ரோஹிணி அதே கோவில்ல அதே இடத்துல விட்டுட்டு அவங்க போகவும் செய்ய ரோஹிணி ஏதாவது பண்ணிக்க மாட்டாளான்னு அங்க மீனா வந்துட்டு கேட்க, அந்த ரோஹிணி எதுக்கும் துணிஞ்ச ஆளுதான், ஆனா தற்கொலைன்ற ஒரு அளவுக்கெல்லாம் அது போகவே போகாது. ஏன்னா அப்ப ஒரு கிருஷி இருக்கான்ல, அவனை பத்தியாவது கொஞ்சம் யோசிக்கணும்ல அப்படின்னு சொல்ல, கிருஷை பத்தி யோசிக்காம தானே இன்னொரு கல்யாணமே பண்ணிக்கிட்டான். அப்படி இருக்கப்போ இங்க கிருஷை பத்தி இப்ப மட்டும் யோசிச்சு என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த குளத்துல போய் குதிச்சிடுறாங்க. திரும்பி பார்த்த முத்துவுக்கு மீனாவுக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. முத்து தான் ஓடி போயிட்டு இங்க ரோஹிணியை காப்பாற்றவும் செய்றாங்க. காப்பாத்திட்டு இங்க வெளியே கொண்டு வந்ததுக்கு பிறகு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இங்க உன்னை தூக்கி போட்டுட்டு போறவனுக்காக நீ போய் குளத்துல குதிக்கிற, ஆனா அவன் உன்னை திரும்பியே பார்க்காம நீ என்ன பண்றன்னு கூட பார்க்காம அவன் போயிட்டான். இதுதான் மனோஜ், இவன் இப்படிதான் இருப்பான். ஆனா நீ, உனக்கு ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு அப்பாவும் இல்லை, அம்மான்னு நீ ஒட்டி இருக்க, அந்த பாசமும் அவனுக்கு கிடைக்கல. இனியாவது அந்த பாசத்தை அவனுக்கு கொடுக்காம இப்பவும் இங்க நீ மனோஜுக்காக உயிரை விடுற அளவுக்கு போயிருக்குன்னு சொல்ல, மனோஜ் இல்லைன்னா நான் செத்துருவேன், அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு சொல்லி முத்து திட்டுறாங்க. தலையில கையை வச்சபடி ரொம்பவே ஒரு மாதிரி யோசிக்கவும் செய்றாங்க. என்ன மீனா இது அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னலைங்க அப்படின்னு சொல்ல, பார்லரம்மா நீ மிரட்டுறதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு, எல்லாரையும் உயிரை பணையம் காட்டி மிரட்டணுன்றது அவசியம் கிடையாது. நீ அந்த தப்பை தான் இப்போ நீ உன் லைஃப்ல பண்ணிட்டு இருக்கவும் செய்ற. கிருஷிக்காக யோசிக்கிறத விட்டுட்டு திரும்ப மனோஜ் கூட சேர்ந்து வாழ்றதை பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏன் நான் ஒரு கணவனை இழந்த பெண்ணை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறத தப்பான்னு சொல்லி கேட்க, கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்படி யாரும் தப்பு சொல்லலை, ஆனா பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறது தான் தப்பு, அதை தான் நீ பண்ணிருக்க, இதுக்கு தண்டனை இதை தான் இங்க மனோஜ் பண்ணிட்டு போயிருக்கான் அப்படின்னு முத்துவும் சொல்றாங்க, மீனாவும் சொல்றாங்க. ரோஹிணி ஐயோ நான் இப்ப என்னதான் பண்ணுவேன்னு சொல்லி தலையில அடிச்சுட்டு அழுதுட்டு தான் நிக்கிறாங்க. கிருஷிக்காக வாழ்ந்துதான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு கட்டாயத்துல ரோஹிணி நின்னுட்டு இருக்கவும் செய்றாங்க.